இன்றைக்கி ரொம்பவுமே கிறிஸ்பியான சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். ஜேபியோட சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா அதில் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா தனி மிளகாய் தூளும் மல்லித்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மசாலாலாம் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் இந்த கார்ன்ஃப்ளவர் போடும்போது உங்களுக்கு மசாலா எதுவுமே தனித்தனியாக எண்ணெயில் பிரிஞ்சு வராது, நல்லா கிறிஸ்பியாக வந்து வரும். இது கூடவே ஒரு எக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கலாம். இந்த சிக்கனட்டில் ந சிக்கனில் நல்லா மேக்னெட் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு பொரிக்கும் போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போது நல்லா ஆயில் ஹீட் பண்ணிவிட்டு இதை ஒன்று ஒன்றா சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு சிக்கனாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம். இப்போ பாருங்கள், இந்த நம்ம கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால இதுலேருந்து மசாலா எதுவுமே எண்ணெயில் பிரிஞ்சு வராது. சிக்கனும் நல்லா வந்து உங்களுக்கு நல்லா வெந்து கிடைக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எண்ணெயில் போட்ட உடனே வந்து சிக்கனை வந்து திருப்பி விடாதீங்க, கொஞ்ச நேரம் வேகட்டும். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் கழித்து திருப்பி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த மசாலாலாம் நல்லா அந்த சிக்கனில் கோட் ஆகும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இந்த மாதிரி பாதி வெந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது ஒரு டேஸ்ட் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு டைம், நல்லா சூப்பராக இருக்கும் இந்த கருவேப்பிலையோட டேஸ்ட்டு. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு சிக்கன் கூட சேர்த்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். அந்த ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போது பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லாம் ரொம்பவுமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், மசாலா எதுவுமே பிரிஞ்சு வரல, நல்லா அந்த சிக்கன்லேயே கோட்டாகி சூப்பராக வெந்து வந்திருக்கு. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி தனித்தனியாக வந்திருக்குன்னு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.